بسم الله الرحمن الرحيم.
மறதி என்ற இந்த விஷயத்துல வந்து நாங்க விட்டது வந்து எது, அதாவது நாங்க ஆரம்பத்தில் ருக்குன்கள் வாஜிபுகள் என்ற அந்த விஷயம் படிக்கும் போதே நாங்க என்ன சொன்னோம் சொன்னோம் அதாவது வந்து நாங்க விட்டது எங்களுக்கு விடுபட்டது வந்து ருக்குனாக இருக்குமே ஆனால், நாம தொழுகையில வந்து விட்டது எங்களுக்கு மறதியாக விடுபட்டது ருக்குனாக இருக்கும் என்று சொன்னால், தொழுகையுடைய முதல் நிலை கடமையாக இருக்கும் என்று சொன்னால், உதாரணத்துக்கு சூரத்துல் ஃபாத்திஹா ருக்கு செய்யறது, ருக்குவிலேருந்து எழுந்து எழுந்து நிற்கிறது, திருப்பி மீண்டும் சுஜூது செய்யறது, சுஜூதிலிருந்து இருந்து உட்கார்றது, இந்த மாதிரியான ருக்குன்கள் முதல் நிலை கடமைகளை ஒன்றாக இருக்கும் என்று சொன்னால் அவர் என்ன செய்ய முடியாது, அவர் வந்து அந்த கடமையை அவர் செய்யாமல், அதாவது அவர் உதாரணத்துக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவை அவர் என்ன செஞ்சிட்டாரு, ஓதாம ருக்கு போயிட்டார், அல்லது ருக்கு செய்யாம, சூரத்து ஃபாத்திஹாவை தான் பெரும்பாலும் போக மாட்டாங்க, ருக்கு செய்யாம என்ன செஞ்சிட்டாரு, அப்படியே சுஜூது போயிட்டாருன்னு வைப்போம், சுஜூது போயிட்டாரு. இப்ப இவருக்கு வந்து சுஜூது போனது போறா ஞாபகம் வருது, வந்து நான் ருக்கு செய்யலையே என்று ஞாபகம் வருது. அப்ப ருக்கு என்ன, ருக்கு வந்து தொழுகையுடைய ருக்குன்கள்ல, அதாவது முதல் நிலை கடமைகள் ஒன்று. அப்ப இது விடுபட்டதற்காக வேண்டி கடைசியா ரெண்டு சுஜூது மாத்திரம் செஞ்சா போதாது, இவர் என்ன செய்ய வேண்டும், இந்த ருக்குன் விடுபட்டால், வாஜிபு விடுபட்டால் அப்படி கடைசியா ரெண்டு சுஜூது செஞ்சா போதுமானது. ஆனால் ருக்குன் விடுபட்டால் என்ன செய்யணும்னு சொன்னால், இவர் வந்து தான் விட்ட அந்த ருக்குனை வந்து அடுத்த ரக்காத்துக்கு போவதற்கு முன்னால் இவருக்கு ஞாபகம் வரும் என்று சொன்னால், ரெண்டாவது ரக்காத்துக்கு ரெண்டாவது ரக்காத்தை அவர் ஆரம்பிப்பதற்கு முன்னால் அவருக்கு ஞாபகம் வரும் என்று சொன்னால், அவர் எழுந்து அந்த ருக்குவை அவர் செய்ய வேண்டும். செய்துவிட்டு எஞ்சி இருக்கக்கூடிய மற்ற கடமைகளை அடுத்த சுஜூது சுஜூ அதில் சுஜூதிலிருந்து எழும்புறது அதெல்லாம் செஞ்சு என்ன செய்யணும், அவர் வந்து அவருடைய தொழுகையை சம்பூர்ணப்படுத்த வேண்டும். இதற்காக வேண்டி அவர் கடைசியாக தொழுகை முடிவதற்கு முன்னால், சலாம் கொடுப்பதற்கு முன்னால் இரண்டு சுஜூதுகள் செய்ய வேண்டும். இது வந்து ருக்குன் விடுபாடு இந்த விஷயத்தை பொறுத்தவரையில். அதே நேரம் அன்புக்கும் பெருமைக்குரியவர்களே, இவர் அடுத்த ரக்காத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னால் இவருக்கு இந்த ருக்குன் ஞாபகம் வந்தால் அவர் என்ன செய்யணும், அந்த தொழுகையை மீட்டி, அதாவது அந்த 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 ரக்காத்தை அவர் எழுந்து அந்த ருக்குனை வந்து அவர் சம்பூர்ணப்படுத்த வேண்டும். ஆனால் இரண்டாம் ரக்காத்துக்கு இவர் போயிட்டார், இரண்டாம் ரக்காத்தை ஆரம்பிச்சிட்டார். இரண்டாம் ரக்காத்து எழுந்து ஆரம்பிச்சதுக்கு பின்னால் இவருக்கு ஞாபகம் வருது வந்து நான் முதல் ரக்காத்தில் ருக்கு செய்யலையே, அல்லது முதல் ரக்காத்தில் நான் ஒரு சுஜூதை விட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி ஞாபகம் வந்தால் இவருக்கு இந்த இவருடைய இவருடைய அந்த முதலாவது ரக்காத்து என்ன செய்யாது, அது அவரிடம் ஏற்றுக்கொள்ளப்படாது. இவருடைய ரெண்டாவது ரக்காத்தை முதலாவது ரக்காத்தாக இவர் ஆக்கி அதுலேருந்து என்ன செய்வார், அவர் வந்து மூன்று ரக்காத்தோ நான்கு ரக்காத்தோ எத்தனை ரக்காத் தொழுகையாது, அந்த ரெண்டாவது ரக்காத்தை அவருக்கு எந்த ரக்காத்துல வச்சு எந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு ஞாபகம் வந்துச்சோ அடுத்த ரக்காத்துல வச்சு தான் அவர் முன்ன ரக்காத்துல விட்ட பிழை, விட்ட ருக்குன், இந்த அதாவது முதல் நிலை கடமை சாதாரண வாஜிபாத்துகள் இல்லை, ருக்குன்கள் ஏதாவது அவர் விடுபட்டிருந்தால் இரண்டாவது ரக்காத்தை அவர் வந்து முதலாவது ரக்காத்தாக எடுத்து, அல்லது மூன்றாவது ரக்காத்தை அவர் முதலாவது ரக்காத்தாக எடுத்து, அவர் எது விடுபட்டதோ அதுல அந்த அடிப்படையில் அவர் எடுத்து வந்து என்ன செய்வார், கடைசியாக அவர் வந்து சலாம் கொடுப்பதற்கு முன்னால வந்து ரெண்டு தடவை வந்து சுஜூது செய்வார் என்பதை வந்து நாங்கள் பார்க்கின்றோம்.